மேஷ ராசி நண்பர்களே, இன்னைக்கு நீங்கள் வந்து பெரியவங்களோட சண்டடாக வந்து போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். இப்படி இருந்தீங்கன்னா இந்த நாள் நல்லா இருக்கும். பெரியவங்க பேச்சு மீறாமலாம் இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் கோயிலுக்கு போவீங்களா இல்லையோ, இது இந்த சாமியார்கள், சாமியார் மீன்ஸ் இந்த ஆன்மீகவாதிகள் உங்களை தேடி வந்து நீங்கள் ரோட்டில் வந்து போயிட்டீங்கன்னா தேடி வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்னைக்குள்ள நிறம் பழுப்பு நிறம். ரிஷப ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு பெரியவங்க சொல்கிறத கேட்டு வந்து நடக்கிறது நல்லது. நீங்கள் இப்போ காலைல பாத்ரூம் போகிறீங்க அப்படின்னா அதில் ஏதாச்சும் பிரச்சனை சின்ன பெரிய பிரச்சனை இல்லை, சின்ன பிரச்சனை சும்மா இந்த வயிற்று கலக்கிறது அது மட்டும் ஏதாச்சும் ஆகலாம். மற்றபடி இந்த நாளில் வந்து நல்லாயிருக்கும். இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு யாரை பார்த்தாலும் கோவம் வரும், இல்லை சண்டை போடணும்னு தோணும், வந்து அவங்க அவங்களோட வந்து சண்டை போடுற மட்டும் தோணும். அது இன்னைக்கு மட்டும் அப்படி இருக்கும். அதனால மனசை கொஞ்சம் வந்து பக்குவப்படுத்திக்கங்க. இல்லை வயிற்றுல ஏதாச்சும் அஜீரண வந்து கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு உள்ள நிறம் பச்சை நிறம். கடக ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு இது பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வரும். அத்தை, மாமா, மாமியார், மாமனார், சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா அவங்க மூலமாக பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து பேசுகிறத கொஞ்சம் பார்த்து வந்து பேசணும். அதே மட்டும் நைட்டில் பயணிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு உங்கள் உடம்ப கவனமாக பார்த்துக்கணும். இல்லை நீங்கள் இப்போ குழந்தையா இருக்கீங்கன்னா, இல்லை உங்களுக்கு வந்து குழந்தை இருக்குன்னா அவங்களோட உடம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏதாச்சும் உடம்பு சம்மந்த பிரச்சனைகள் இன்னைக்கு வர வாய்ப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மட்டும் உங்களுக்கு நீங்கள் அதே திறன் வந்து சோதிக்கிற மட்டும் ஏதாச்சும் வந்து நடக்கும். அது வந்து எல்லாமே நல்லது தான். மற்றபடி வந்து பயப்படுத்த ஒன்றும் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு வந்து ராசியா நிறம் இது இந்த வயலட் நிறம். கன்னி ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் படிப்பில் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். எவ்வளோ படித்தாலும் மறந்து போயிடும். இதை பார்த்து வந்து கவனமாக படிக்கணும், பொறுமையாக படிக்கணும். வீட்டில் வந்து சண்டை வந்து சச்சரவு எதுவும் நீங்கள் போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ஏதாச்சும் ரத்த விட்டோ இல்லை தீ விபத்து இல்லாட்டி தீ மூலமாக ஏதாச்சும் ஆபத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தாங்க. இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் ஆரஞ்சு தான். துலாம் ராசினி நண்பர்களே, உங்களுக்கு வண்டி வாங்கல ஏதாச்சும் பிரச்சனை வர வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காதுகளில் ஏதாச்சும் வலி இது பிரச்சனை வர வந்து வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வந்து கவனமாக இருந்துக்கணும். இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசி நண்பர்களே, அவசியம் இல்லாமல் பேசக்கூடாது. ஏன்னா உங்கள் வாய் தான் இன்னைக்கு உங்களுக்கு எதிராக செயல்படும். அதனால சொல்கிறேன். அதனால் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க. உங்களுக்குள்ள இன்னைக்கு ராசியான நிறம் பொன்னிறம். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் வந்து நல்லா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனால் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதை விட வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்கள கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அவங்களுக்கு ஏதாச்சும் அந்த உடம்பு இது சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களையும் பார்த்துக்கணும். இல்லை வந்து ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இதுலேருந்து எந்த கெட்ட செய்தியும் வராது. எல்லாமே பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். இதுலேருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது. இன்னைக்குள்ள வந்து ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்பராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு வெளிநாட்டு நண்பர்களை வந்து சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ளி ஏதாச்சும் நல்ல செய்தி தான் சொல்லுவாங்க. இல்லை அவங்க மூலமாக ப்ரைஸ் அன்பளிப்பு ஏதாச்சும் தருவாங்க. அவங்க மட்டும் இல்லை, வேறு யார் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ அவங்க மூலமாக வர வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு உள்ள ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி நண்பர்களே, உங்களுக்கு இன்னைக்கு வந்து வேலை கிடைக்காம இருந்தால் வந்து வேலை கிடைக்கும். இல்லை நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னா அதில் ஏதாவது பிரச்சனை வரும். முட்டிக்கு கீழே ஏதாச்சும் அடிபட வாய்ப்பு இருக்குது. இல்லை அதில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து இருந்துக்கோங்க. நீங்கள் குழந்தைய வெளியில் அழைச்சிட்டு போகும்போது கொஞ்சம் பார்த்து கவனமாக அழைச்சிட்டு போங்க. இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் பச்சை நிறம்.